ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடந்த 3 நாளாகவே வந்து நெல்லையில் சரியான கனமழைங்க. அதன் காரணமாக தாமிரபரணி ஆறில் வந்து வெள்ளம் உருவாகியிருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் நிறைய நியூஸில் பார்த்துருப்பீங்க. நானும் நியூஸில் பார்த்தேங்க. நம்ம ஊரில் இருந்துட்டு நம்ம போய் பார்க்கலாம் எப்படின்னு சொல்லி நானும் இந்த ஆறுக்கு கிளம்பி வந்துட்டேங்க. காலையில் அதிகமான தண்ணி ஓடுச்சுன்னு அங்கே உள்ள மக்கள் சொன்னாங்க. நான் வந்தது ஒரு ஆஃப்டர்நூன் டைமுங்கிறனால அதுக்குள்ளே தண்ணி கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இன்னும் வர வந்து மழை நிற்கவே இல்லைங்க. ஒரு மிதமான மழையோட வந்து பெஞ்சிக்கிட்டே தாங்க இருக்குது. இந்த ஆற்றுல இருக்கிற மண்டபம் அப்புறம் கோயில் எல்லாமே இந்த வெள்ளத்தினால மூழ்கிடுச்சுங்க. நார்மல் டைமில் வந்து கோயில்களுக்கு அந்த மண்டபத்துக்கு கீழே தாங்க தண்ணி ஓடும். இந்த வீடியோவிலேருந்து நீங்கள் நீர் மட்டம் எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த பகுதியில் உள்ள நிறைய பேர் வந்து இந்த தண்ணியை பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. ஆனால் போலீஸ் வந்து ரொம்ப நேரம் இங்கே நிற்க விடலங்க. நிறைய பேர் வந்து நின்று பார்த்துக்கிட்டே இருந்தனால ரோடெலாம் வந்து டிராஃபிக் ஆயிரும், அதனால் கிளம்புங்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. நானும் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேங்க. நீங்களும் நம்ம நெல்லையில் இருக்கீங்களா? என்ன மாதிரி யாரெல்லாம் வந்து தாமிரபரணி ஆறில் ஓடின வெள்ளத்தை நேரில் வந்து பார்த்தீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நெல்லைக்கு பெருமை சேர்க்கிற ஆறில் ஒன்று தாங்க இந்த தாமிரபரணி. இதுக்கு வந்து பொருணைன்னு ஒரு சிறப்பு பேரும் இருக்குது. நீங்கள் நெல்லையிலேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா வெளியூரில் இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய்.